வசந்தி மேம் எல்லாருக்குமே நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நாம இன்னைக்கு பார்க்க இருக்கிற டாபிக் என்ன அப்படின்னா, 3 விதமான கடமைகள் அப்படின்ற பேர்ல நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. அது நம்ம ஸ்பிரிச்சுவல் டேப்லெட்ல கொடுக்கப்பட்ட ஒரு தலைப்பு தான். உண்மையில இந்த 3 விதமான கடமைகள் அப்படிங்கிறதும் நம்மளுடைய பர்பஸ், நம்மளோட வாழ்க்கையின் நோக்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம நிறைய முயற்சி பண்றோம். அது ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒண்ணுதான் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வாழ்க்கையின் நோக்கம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம ரொம்ப பிரயத்தனப்பட வேண்டாம். இந்த 3 கடமைகளை வந்து நம்ம ஒழுங்கா செஞ்சாலே போதும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரியா? இப்போ இந்த 3 விதமான கடமைகள் அப்படிங்கிறது, வாழ்க்கையின் நோக்கம் அப்படிங்கிறது ரெண்டுமே ஒண்ணுதான் அப்படிங்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஒரு வாழ்க்கையினுடைய சூழ்நிலைகள், நேரம், அப்புறம் நம்மளுடைய காலம், வாழ்வினுடைய மாற்றங்கள், அதாவது நம்மளுடைய திருமணம், வேலை, அது சம்பந்தமா இருக்கிறப்போ நம்மளுடைய வாழ்க்கையின் நோக்கம் அப்படிங்கிறது காலத்துக்கு ஏற்றவாறு மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆனா நம்மளுடைய பிறவியின் நோக்கம், வாழ்வின் நோக்கம் என்ன அப்படிங்கிறது இந்த 3 கடமைகளுக்குள்ளதான் அமைஞ்சிருக்குது. அதை வந்து நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, கடமை அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம கண்டிப்பா கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான் இந்த கடமை அப்படிங்கிறதுக்குள்ள வருது. என்னன்னா, இப்போ நம்ம 3 விதமான சேவைகள் பார்த்திருக்கிறோம், 3 விதமான தர்மங்கள் அப்படிங்கறத கூட நம்ம பார்த்திருக்கிறோம். இந்த ரெண்டுமே கூட நம்மளுடைய வாழ்வின் மதிப்பு கூட்டும் ஒரு விஷயமா தான் நம்ம எடுத்துக்க முடியும். நம்ம வந்து நிறைய பேர் வந்து இந்த தர்மங்களை வந்து செய்யறவங்க இருக்கிறாங்க, அதர்மம் பண்றவங்களும் இருக்கிறாங்க. அது ரெண்டுமே செய்யாம சமநிலையில இருக்கிறவங்க, எதுவுமே பண்ணாம இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அப்படி இருக்கலாம். அதே மாதிரி சேவைகள் செய்யறவங்களும் இருக்கிறாங்க, சேவை அப்படிங்கிறதே செய்யாதவங்களும் இருக்கிறாங்க. அது கூட பரவாயில்ல. ஆனா இந்த கடமை அப்படின்னு சொல்றோம்ல, அது வந்து நமக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையின் நோக்கம், இந்த பிறவியின் நோக்கம். அது நம்ம வந்து செஞ்சுதான் ஆகணும். அதுக்காக தான் இங்க வந்திருக்கிறோம். ஸோ இந்த கடமை அப்படிங்கிறது அவ்வளவு வந்து ரொம்ப முக்கியமா நம்ம வந்து வாழ்க்கையில எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ நமது வாழ்க்கையின் நோக்கம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறத விட, ஒரு பறவை அப்படின்ற ஒரு பறவை இருக்கு, அதனுடைய வாழ்க்கையின் நோக்கம் என்னவா இருக்கும்? நம்மளே சமகாலத்துல இருக்கிற அந்த பறவைகள், விலங்குகள், நீர்வாழ் உயிரினங்கள், தாவரங்கள், இதனுடைய வாழ்க்கையின் நோக்கம் என்னன்னு பாருங்களேன். அது என்ன பண்ணுது, நமக்கு அது என்ன பண்ணுது அப்படிங்கிறத விட அது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா, பிறக்குது, சந்தோஷமா பறக்குது, வாழுது, தனக்கு உண்டான உயிர் வாழ்வதற்கான தேவையான அந்த உணவை வந்து எடுத்துக்குது.
அதுக்கப்புறம் சந்தோஷமா தன்னுடைய வாழ்க்கைய அது தனக்குண்டான படி அது சந்தோஷமா வாழுது. ஸோ வார்த்தைக்கு வார்த்தை நம்ம சந்தோஷம் சந்தோஷம் அப்படிங்கிறது தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ அந்த பறவை அப்படிதான் இருக்கு. இப்போ ஒரு மீன் எடுத்துக்குவோமே, ஒரு மீன் பிறக்குது. பிறந்த உடனே அந்த மீன் வந்து அதனுடைய நோக்கம் என்னவா இருக்கும்? சந்தோஷமா வாழ்றது, வாழ்றதுக்கு தான் வந்திருக்குது. ஸோ நம்மளுடைய கடமை என்ன? வாழ்வது. எப்படி வாழ்றது? இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழ்றது. அதுக்காக தான் நாம இங்க வந்திருக்கிறோம். அது வந்து தன் வாழ்க்கைக்கு தேவையான ஆற்றலோடு தான் ஒவ்வொன்னையுமே இந்த பிரபஞ்சம் இந்த பூமிக்கு அனுப்பி இருக்குது அப்படிங்கிறது சத்தியமான உண்மை. இப்போ ஒரு பறவை இருக்குது. அந்த பறவை வந்து பிறந்த உடனே அதனுடைய அம்மா அதை என்ன பண்ணுது? ஒரு நாள் 2 நாள் வந்து அதுக்கு சாப்பாடு கொடுக்குது. அதுக்கப்புறம் அந்த பறவையை வந்து கீழே தள்ளி விடுது. அது தன்னால பறக்க ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் பறந்து தன்னுடைய உயிரை வந்து அது பாதுகாத்துக்கிறது. பாதுகாத்துக்கிட்டு அப்புறம் தனக்கு தேவையான உணவை பாக்குது. அதாவது சர்வைவலுக்கு உண்டானதை பண்ணிட்டு சந்தோஷமா வாழுது இருக்கிற வரைக்கும். அவ்வளவுதான். மீன் பாருங்களேன், அது பிறந்த அடுத்த செகண்ட் நீந்த ஆரம்பிச்சிருது. ஏதாவது ஒரு நாள் 2 நாள் அது சாப்பாடு கொடுக்குது. மீனை பொறுத்த வரைக்கும் அது பிறந்த உடனே அது நீந்த ஆரம்பிச்சிருது. அதுக்கு யார் என்ன சொல்லி கொடுத்தாங்க நீந்துறதுக்கு அப்படின்னு தனியா ஸ்பெஷலா கிளாஸ் எடுத்ததா? அது இல்ல. ஒரு தூக்கணாங்குருவி பாருங்களேன், அது எவ்வளவு அழகான ஒரு கூடை கட்டுது. பிறக்கிறது பறக்கிறத விடுங்க, ஆனா அந்த கூடு கட்டுறதுக்கு ஏதாவது அது அம்மா வந்து அதுக்கு சொல்லி கொடுத்ததா? இல்ல. அந்த மாதிரி ஒரு கூட்டை வந்து ஒரு நல்லா ட்ரெயின்டு இன்ஜினியரால கூட அது கட்ட முடியாதான், அவ்வளவு அழகா கட்டுமா அந்த தூக்கணாங்குருவி தன்னுடைய கூட்டை. அதுக்கு உண்டான அந்த நாலேஜ் வந்து எங்க இருந்து வந்தது? சோ நம்ம இப்படிதான் வாழணும், நீ இப்படிதான் இருக்கணும், நீ அங்க போய் இதை தான் செய்யணும் அப்படின்னு முழு வித ஞானத்தையும் ஆற்றலையும் நமக்கு கொடுத்துதான் இங்க அனுப்புறாங்க. அதனாலதான் அது பண்ணுது. இல்லாட்ட லைஃப் லாங்கா கத்துக்கிட்டாலும் 2 தூக்கணாங்குருவி நல்லா கட்டலாம், 1-2 தூக்கணாங்குருவி கூட்ட சரியா கட்டாம இருக்கலாம். நம்ம கதைகள்ல கூட கேட்டிருப்போம், தூக்கணாங்குருவி வந்து கூடு கட்டிட்டு மழை பெய்யறப்ப உள்ள இருந்துக்கிடுச்சான், ஒரு சொட்டு தண்ணி அதுக்குள்ள விழுகாதான், அவ்வளவு சேஃபா இருக்குமா. பக்கத்துல குரங்கு ஒண்ணு, கை இருக்கு கால் இருக்கு, ஆனா உன்னால கட்ட முடியாம இப்படி இருக்கிறேன்னு பார்த்து சிரிச்சதான், அதனால அந்த கூட்டை வந்து அந்த குரங்கு பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம கதையெல்லாம் கேட்டிருக்கிறோம்.
அப்ப பாருங்களேன், அது தன்னோட வாயால கெட்டது அப்படின்றதுக்காக அந்த கதையை சொல்வாங்க. கை கால் இருக்கிற குரங்கால ஏன் அந்த மாதிரி ஒன்ன கட்ட தோணல? அதுக்கு தன்னுடைய உடம்புல அதை தாங்கிக்கிறதுக்கு உண்டான சக்தியோட இயற்கை வந்து அதை படைச்சிருக்கு. சோ அதனுடைய பர்பஸ் என்ன? ஒவ்வொன்றும் தன்னுடைய பர்பஸ்க்கான ஆற்றலோட தான் இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டிருக்குது. அதுக்கு தேவையான எல்லா ஆற்றலோட தான் அனுப்பியிருக்கிறாங்க. சோ அதுதான் வந்து the power is within you அப்படின்னு லூயிஸ் கே அப்படின்ற ஒரு புக்ல எழுதியிருக்கிறாங்க. சோ நமக்கு உண்டான பவர், நம்ம என்ன பண்ணணுமோ அதுக்கு உண்டான பவர் நமக்குள்ள கொடுத்து தான் அனுப்பியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றப்போ, இது சம்பந்தமா யோசிக்கிறப்போ ஆமா கரெக்ட் தான். யாருக்கு என்ன செய்ய பிடிக்குதோ, யாருக்கு என்ன செய்ய முடியுதோ, ஒரு மீனால பறக்க முடியுமா? ஒரு பறவையால நீந்த முடியுமா? முடியாது. அதனால என்ன செய்ய முடியுமோ அதை வச்சு அது சந்தோஷமா வாழுது. சோ நம்மளால எது வந்து ரொம்ப சந்தோஷமா பண்ண முடியுதோ, எதை பண்ணாலும் சந்தோஷமா பண்ணு, எதை பண்ணாலும் சந்தோஷமா பண்ணுன்னு சொல்றாங்க. உண்மையா எது பண்றப்போ நமக்கு சந்தோஷம் வருதோ அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையின் நோக்கம். எது நமக்கு பண்றதுக்கு ஈஸியா வருதா அது நம்மளுடைய வாழ்க்கையின் நோக்கம் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. சோ இந்த கண்ணோட்டத்தோட நம்ம பார்க்க போறப்போ நம்மளுடைய கடமைகள் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே இந்த வந்து பிறவி எடுத்துட்டு வந்திருக்கிறோம், அந்த கடமைகளை செய்வதற்காக. அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையின் நோக்கம். இப்போ இங்க நம்ம பாடத்திட்டத்துல இதுல வந்து சப்ஜெக்ட்ல கொடுத்திருக்கிறது 3 விதமான கடமைகள். கிட்டத்தட்ட இந்த 3 விதமான கடமைகளை வந்து நாம சரிவர பண்றதுதான் நம்ம வாழ்க்கையினுடைய நோக்கம். எவ்வளவு சிம்பிளா இருக்கு பாருங்களேன். நம்ம லைஃப் பர்பஸ் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுபடி வாழ்ந்தா நம்ம வந்து சந்தோஷம் அப்படின்னு நம்ம எங்கேயோ போய் தேடிட்டு இருக்கிறோம். So life purpose of the life என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறது கஷ்டமே கிடையாது. அதுக்கும் நம்ம ஜிகே சார் ரொம்ப ஈஸியா நமக்கு வந்து 3 கடமைகள் அப்படின்ற விதத்துல கொடுத்துருக்குறாங்க. அந்த 3 கடமைகள் என்ன அப்படின்னா 3. ஒண்ணு வந்து உடலுக்கான கடமை, அடுத்து குடும்பத்திற்கான கடமை, மூணாவது ஆன்மாவிற்கான கடமை அப்படின்னு 3 விதமான கடமைகளை வந்து நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. உடலுக்கான கடமை என்ன அப்படின்னா, நமக்கு இந்த பூமியில வந்து நம்ம பிறந்திருக்கிறோம், இந்த உடலோட, இந்த உடலை பாதுகாக்கிறதுக்கு வேற யாரும் வர முடியாது. நாம் இந்த உடலை நம்ம வந்து பாதுகாக்கணும். அதுதான் நமக்கு இந்த வாழ்நாள் ஃபுல்லா நம்ம கூடயே இருக்க போற ஒரு வாகனம். அப்படிங்கிறப்ப இதை வந்து நம்ம பாதுகாக்க வேண்டியது நம்ம கடமை.
இது நம்ம பாதுகாக்கிறதுக்காக நம்ம வந்து பாதுகாக்கலாம், பாதுகாக்காம இருக்கலாம் அப்படிலாம் சொல்ல முடியாது. பாதுகாத்து தான் ஆகணும். ஏன்னா அதுல பசிக்கும், பசிக்கிறப்ப நம்ம சாப்பிடணும். நம்ம இந்த உடலுக்கான கடமை என்னன்னா, இந்த உடலை சரியா பாதுகாக்கிறது என்னன்னா சரியான உணவு, சரியான உழைப்பு, சரியான உறக்கம். இந்த மூணு தான் நம்ம உடலை வந்து பாதுகாக்கிறதுக்கு உண்டான கடமைகளா நம்ம வந்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே சரியான. சோ உணவுல சரியான உணவுன்னா என்னது? நம்ம சாத்வீகமான உணவுகள், அந்த ஆரோக்கியமான உணவுகள், நம்ம உடம்புக்கு ஏற்ற உடம்பு தேவையான உணவுகளை நம்ம எடுத்துக்கிறது அப்படிங்கிறது சரியான உணவு. சரியான உழைப்பு, நம்ம உடல் உழைப்பு என்ன சாப்பிடுறோமோ அதுக்குண்டான உழைப்பு. ஒருத்தங்க வந்து நிறைய உடல் உழைப்பு இருக்கிறவங்களா இருக்கலாம், அதுக்குண்டான உணவுகளை அவங்க வந்து எடுத்துக்கணும். ஸோ இன்புட் என்னவோ அதுக்கு ஈக்குவலா இருக்கிற அவுட்புட். அதுக்கப்புறம் சரியான உறக்கம், ஓய்வு. ஓய்வு அப்படிங்கிறதும் இந்த உடலுக்கு தேவை. ஸோ நம்ம வந்து என்ன இந்த ஐம்புலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த ஐம்புலன்கள் வாயிலாக, ஐம்புலன்கள் அப்படின்னா என்னது? கண், காது, மூக்கு, வாய், நம்ம தோல், இது சம்பந்தமா இருக்கிற எல்லா ஆர்கன்ஸுக்குமே நம்ம வந்து சந்தோஷமா வாழ்றதுதான். சந்தோஷமா வாழணும்னா எப்படி இருக்கணும்? எல்லாமே நம்ம சரியா இருக்கிறப்போ நம்மளால சந்தோஷமா வாழ முடியும். சந்தோஷமா இருக்கிறப்போ நோய்கள் நம்மை அண்டாது. If suppose நம்ம இதுல ஏதோ ஒரு தப்பு பண்றோம், உணவுலையோ உழைப்புலையோ இல்ல உறக்கத்திலேயோ ஓய்வுலையோ ஏதோ ஒரு இடத்துல நம்ம தப்பு பண்றோம் அப்படிங்கிறப்போ நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது கெடுது. ஸோ உடல் ஆரோக்கியம் கெடுது அப்படிங்கிறப்போ நம்ம அதை வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, என்ன கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க அப்படின்றத அது வந்து சொல்லுது. ஸோ நம்மளுடைய முதல் தலையாய கடமை என்னன்னா இந்த உடலுக்கான கடமை. இந்த உடலுக்கான கடமையை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு நம்மளால சொல்லவே முடியாது. ஏன்னா பசி தன்னால வரும், அப்ப நம்ம சாப்பிட்டுருவோம். தூக்கம் வரும், அதை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது. இது ரெண்டுக்கு நடுவுல இருக்க அந்த உழைப்பு இருக்குல்ல, அதுலதான் நம்ம தப்பு பண்றோம். என்ன சாப்பிடுறோமோ என்ன தூங்குறோமோ அதுக்குண்டான உழைப்பு நமக்கு இருந்தது அப்படின்னா நமக்கு எல்லாமே பேலன்ஸ்டு லைஃபா நமக்கு வந்து அமையும். ஸோ இந்த உடலுக்கான கடமைகளை நம்ம சரிவர செய்யணும் அப்படின்னா நமக்கு தினமும் அந்த 24 மணி நேரத்துல 8 மணி நேரத்தை ஒதுக்கி இருக்கிறாங்க. இந்த 8 மணி நேரத்துக்கு உள்ளதான் இந்த உணவு, உறக்கம், வேற என்னது உழைப்பு, இந்த மூணுமே இந்த 8 மணி நேரத்துக்குள்ள. இந்த உழைப்பை கூட எடுத்துருங்க, அந்த உறக்கமும் அந்த உணவு முறைகள், அப்புறம் இந்த எக்ஸசைஸ் பண்றது, இது எல்லாத்துக்குமே கூட இந்த 8 மணி நேரத்துக்குள்ள நம்ம பண்ணி நம்ம வந்து அதை சரியா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ இதுதான் உடலுக்கான கடமை. இதை வந்து நம்ம செஞ்சாதான் நம்ம உயிர் வாழ முடியும் அப்படிங்கிறப்போ அந்த கடமை அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் தெரியுதுல. அதுதான் நம்ம வாழ்க்கையினுடைய நோக்கம். அதுக்காக தான் வந்திருக்கிறோம். சாப்பிடணும், சந்தோஷமா இருக்கணும், தூங்கணும், உழைக்கணும், அதுக்காக தான் வந்திருக்கிறோம். அதுக்கு அடுத்த கடமை வந்து குடும்பத்துக்கான கடமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குடும்பம் அப்படிங்கிறப்போ நம்ம பொறுத்த வரைக்கும், நம்மள மாதிரி ஆன்மீக இதுல இணைந்தவங்களை பொறுத்த வரைக்கும் 2 விதமான குடும்பங்கள். நம்மளுடைய ரத்த சொந்தங்களான நம்மளுடைய ஆர்டினரி நம்மளோட குரூப், நம்மளுடைய குடும்பம், அது போக ஆன்மீக குடும்பம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க, ரத்த சொந்த பந்தங்கள், இவங்களுக்காக நாம செய்ய வேண்டிய கடமைகள், அந்த வந்து பொருளாதாரம் மற்றும் அடிப்படை தேவைகளை வந்து நாம வந்து அவங்களுக்கு பண்ணணும். பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளுக்கும், பிள்ளைகள் அந்திம காலத்துல பெற்றோர்களுக்கும் பண்ணணும் அப்படிங்கிறது கடமை. ஏன்னா மனிதன் வந்து ஒரு சமூக விலங்கு, அவனால தனிச்சு வாழ முடியாது. ஒரு பறவை பாருங்களேன், ஒரு ரெண்டாவது நாள்ல ஈவன் தோ அந்த பறவை வந்து கீழே தள்ளி விடாட்டாலும் அது ரெண்டொரு நாள்ல அதுவா பறந்துரும். அந்த மீனும் பாருங்க அதுவா நீந்திடும். ஆனா மனிதன் மட்டும் குறைஞ்சது ஒரு 5 வருஷத்துக்காவது அடுத்தவங்களோட சப்போர்ட்ல தான் இருக்க வேண்டியிருக்குது. அவன் வாழ்ற காலத்துல அந்த உடம்ப ஒழுங்கா பாத்துக்கல அப்படின்றப்போ அவனுடைய இறுதி காலத்துல அவங்க இன்னொருத்தவங்களை நம்பி இருக்க வேண்டிய நிலைமைக்கும் ஆளாறாங்க. சோ நம்ம வந்து அதையுமே ஒரு குடும்ப கடமையா எடுத்துக்கணும் அப்படிங்கிறாங்க. அதோட நம்ம பொருளாதார சார்ந்து நம்ம பார்த்தாலுமே இன்னைக்கு நம்ம சாப்பிடுற சாப்பாடு கூட எத்தனையோ பேருடைய உழைப்பாலதான் உருவாகி இன்னைக்கு நமக்கு தட்டுக்கு வருது. எத்தனையோ பேரு சார்ந்துதான் நம்ம வாழ்றோம். சோ மனிதன் ஒரு சமூக விலங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அதனால அவனுக்கு குடும்ப கடமை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இது பறவைக்கோ இல்ல விலங்குகளுக்கோ இந்த கடமை கிடையாது. ஏன்னா அவைகளுக்கு அது கிடையாது. அது தன்னை தானே அதே சார்ந்து இயற்கையோட இணைந்து வாழுது. ஆனா மனிதர்களுக்கு இந்த குடும்ப கடமை அப்படிங்கிறது உண்டு. அதனால நம்ம குடும்பங்களுக்கு நாம செய்ய வேண்டிய இந்த கடமையை கண்டிப்பா செய்யணும். இந்த கடமைக்காக நாம தினசரி செய்ய வேண்டியது என்னன்னா 4 மணி நேரத்தை நம்ம ஒதுக்கணும் குடும்ப கடமைக்காக. இதே இது இது வந்து நமது குடும்பம், நம்ம குடும்பம், நம்ம பெற்றோர்கள், நம்ம குழந்தைகள், நம்ம குடும்பத்துக்காக நம்ம ஒதுக்க வேண்டிய தினமும் நம்ம ஒதுக்க வேண்டிய நேரம் 4 மணி நேரம் அப்படின்னு சொல்றாங்க. இதே ஆன்மீக குடும்பம் அப்படின்றப்போ நாம வந்து நமது ஆன்மீக பிள்ளைகள் மற்றும் ஆன்மீக சமூகத்தை வந்து இது குறிக்குது.
சோ இவங்களுக்கு நாம செய்ய வேண்டிய கடமை என்ன அப்படின்னா, நம்ம சொந்த விருப்பத்தின் அடிப்படையில இந்த தியான அனுபவங்களுக்கு ஏத்த மாதிரி ஒருத்தவங்க வந்து பெரிய சீனியர் மாஸ்டரா இருக்கலாம், ஒருத்தவங்க இப்பதான் புதுசா வந்திருக்கலாம், ஒருத்தங்க நல்ல புக்ஸ் படிக்கிற திறமை இருக்கலாம், ஒருத்தங்களுக்கு டெக்னிக்கல்ல ரொம்ப நாலேஜ் இருக்கலாம். ஸோ அவங்களுடைய திறமையின் அடிப்படையில அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை அவங்களுடைய அந்த ஆன்மீக பிள்ளைகளுக்கு நம்ம வந்து கத்துக் கொடுக்கணும். அதுக்கு வந்து சில டிப்ஸ் கூட கொடுக்குறாங்க. என்னன்னா, இப்போ வந்து அவங்களுடைய கனவுல இப்போ நம்ம இருக்கிறோம், நம்மளுடைய கனவுல ஒரு கடவுளோ இல்லது ஏதாவது ஆன்மீக குருமார்கள் சார்ந்த கனவுகள் நமக்கு வருது அப்படிங்கிறப்போ நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம எல்லாரும் ஆன்மீக முன்னேற்றம் அடைவதற்காக, நம்மளுடைய ஆன்மீக முன்னேற்றத்துக்காக ஆன்மீக ஞானத்தை வந்து நாம மத்தவங்களுக்கு கத்துக் கொடுக்கணும். நம்ம இது வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஆன்மீக ஞானத்தை நம்ம வந்து மத்தவங்களுக்கு கத்துக் கொடுக்கணும். அது வந்து சிம்டம்ஸ், அதாவது கனவுல அது வந்து தெரியுது நமக்கு. ஸோ அதை வந்து நம்ம கத்துக் கொடுக்க ட்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து இன்னொன்னு, கனவுல மேபி யாராவது பிரபலங்கள், நடிகர்கள், ஏதாவது ஒரு கலைஞர்கள், அந்த மாதிரி யாராவது நம்ம கனவுல வந்தாங்க அப்படின்னா, இந்த ஆனந்த பிரம்மா இருக்குல்ல, அதுல இருக்குல்ல அந்த படைப்பாற்றல் கலை நிகழ்ச்சி, அந்த மாதிரி ஒரு நடனம், இசை, அந்த மாதிரி விஷயத்தை கத்துக் கொடுக்கலாம். இல்ல அந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம ஈடுபட்டும் அவங்கள மகிழ்ச்சி படுத்தலாம். இந்த மகிழ்ச்சி வந்து நமக்கு மட்டும் இல்ல, பாக்குறவங்களுக்கும் நமக்கும் ஏற்படும். சோ இதன் மூலமாவும் நம்ம வந்து சந்தோஷமா வாழலாம். அப்புறம் இதே இது நம்மளுடைய கனவுல நாய் அல்லது பேருந்து சம்பந்தப்பட்ட கனவு நமக்கு வருது அப்படிங்கிறப்போ நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆன்மீக நிர்வாக வேலைகளை நம்ம வந்து செய்ய முயற்சி பண்ணணும். ஆன்மீக நிர்வாக வேலைகள்னா என்னது? பிஹைண்ட் the screen, அந்த டெக்னிக்கல் ஒர்க் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி. அது போக நன்கொடைகள் எல்லாம் வசூல் பண்றது, அப்புறம் ஏதாவது எழுத்து பணி இருக்கிறப்போ அதை பண்றது, ஒரு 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 இன்ஸ்டிடியூஷனோ ஏதோ ஒண்ணு நடக்கணும் அப்படின்னா அதுல நிர்வாகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறது இல்லையா. அந்த மாதிரி விஷயங்கள்ல நாம போகணும் அப்படின்னு நம்மளை வந்து இந்த இயற்கை அறிவுறுத்துது. அந்த இயற்கையின் அறிவுறுத்தல் தான் இந்த கனவுகள். சோ நம்ம வந்து இந்த 3 விதமாக நம்ம ஆன்மீக குடும்பங்களுக்கு நம்ம வந்து ஹெல்ப் பண்ணலாம். நம்ம பௌதிக குடும்பத்துக்கு என்னென்ன பண்ணணும்னு சொல்லியாச்சு, அதெல்லாம் நம்ம பண்ணிதாகணும். ஆன்மீக குடும்பத்துக்கு இந்த 3 விதமா, அதாவது ஞானத்தை கத்து கொடுக்கலாம், இல்ல ஆனந்தோ பிரம்மா மாதிரி படைப்பாற்றல் இருக்கு அப்படிங்கிறப்போ அதை சொல்லி கொடுக்கலாம், இல்ல அதை உங்ககிட்ட காட்டலாம். இன்னொன்னு நம்மளுடைய நிர்வாக திறமையை அந்த ஆன்மீக குடும்பங்களுக்கு நம்ம பயன்படுத்தலாம். சோ இதுக்கு எவ்வளவு ஒதுக்கப்பட்ட நேரம்? 4 மணி நேரம். நம்ம குடும்பத்துக்காக ஒரு 4 மணி நேரமும், நம்ம ஆன்மீக குடும்பத்துக்கு ஒரு 4 மணி நேரமும் நம்ம தினமும் ஒதுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மூன்றாவது கடமையா என்ன சொல்லிருக்கிறாங்க? ஆன்மாவிற்கான கடமைகள். இது வரைக்கும் நம்ம சொன்ன கடமையில ஓரளவு நம்ம வந்து சக்சஸ்ஃபுல்லா நம்ம பண்ணிடுறோம்.
ஆனா இந்த ஆன்மாவிற்கான கடமைகள் இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்ப நம்ம குடும்பத்துல நம்ம ஒழுங்கா நம்ம வந்து பண்ணல அப்படின்னா அங்க மனசளவுல உன்னை நான் எப்படிலாம் பார்த்தேன், நீ என்ன பார்க்கல, இல்ல நீ வந்து என்ன கவனிக்க மாட்டேங்கிற அப்படின்ற மாதிரி மனநோய்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உடல்ல நம்ம உடல் சம்பந்தப்பட்டதை ஒழுங்கா நம்ம பார்க்காட்டா உடல் நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் இந்த நோய் வந்ததுன்னே தெரியல, ஆனா ஒரு நோய் வருது. அது எதனால அப்படின்னா நாம ஆன்மாவிற்கான கடமைகளை நம்ம ஒழுங்கா பண்ணல அப்படிங்கிறது. சோ ஆன்மாவிற்கான கடமைகள், ஆன்மாவின் நோக்கம் என்ன, பிறப்பு இறப்பு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் யார், நான் ஒரு ஆன்மா அப்படின்ற ஞானம் நமக்கு இருக்கணும். அதை வந்து புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்க நம்ம என்ன பண்ணணும், நிறைய தியானங்கள் மூலமா, சத்சங்கங்கள் மூலமா, சுவாத்தியாய புக்கு அதெல்லாம் படிக்கிறதன் மூலமா நம்மளுடைய ஞானத்தை வளர்த்துக்கணும். இந்த ஆன்மாவினுடைய அனுபவத்துக்கு தான் இங்க வந்திருக்கிறோம். நான் ஆன்மா அப்படிங்கிறதே மறந்துட்டா எப்படி? சோ அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான கடமையும் நமக்கு இருக்கு. சோ இப்போ வந்து தியானத்தின் மூலமா நம்மளால என்ன பண்ண முடியுது அப்படின்னா மூன்றாம் கண் அனுபவம், சூட்ச்ம பயணம், அந்த மாதிரி அடுத்தடுத்த பரிணாமங்களுக்கு நாம போறதுக்கு உண்டான வாய்ப்புகளை வந்து நாம நழுவ விடவே கூடாது. ஸோ இந்த ஆன்ம கடமைக்காக நாம தினமும் ஒதுக்க வேண்டிய நேரம் அப்படிங்கிறது 8 மணி நேரத்தை வந்து நாம இந்த ஆன்ம முன்னேற்றத்திற்காக, ஆன்மாவிற்கான கடமைன்னே சொல்றாங்க. இப்ப எப்படி சாப்பிடுறது, தூங்குறது, குடும்பத்தை பாக்குறது, இதெல்லாம் கடமைன்னு சொன்னோமோ அதே மாதிரி இது எழுதப்படாத கடமை, நமக்கு இது வரைக்கும் தெரியாத கடமை, இதுதான் ரொம்ப முக்கியமா. இதுக்கும் ஒரு 8 மணி நேரம் பாருங்களேன். நம்ம உடம்புக்கு எவ்வளவு கொடுத்தாங்களோ அதுக்கு ஈக்குவலா இதுக்கும் கொடுத்துருக்குறாங்க. சோ ஆன்மாவிற்கான கடமையை வந்து நாம கண்டிப்பா பண்ணணும். அதுக்கு தியானம், சுவாத்தியாயம், சஜ்ஜன சாங்கத்தியம், இதுக்காக நம்ம தினமும் 8 மணி நேரம் இது சம்பந்தமா நம்ம வந்து ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய கடமைகள் இதை வந்து ஒதுக்கவே முடியாது, ஒதுக்க கூடாது. இதை செய்யறதுக்காக தான் இங்க வந்திருக்கோம். என்னைக்கு இந்த மூன்றையும் நம்ம வந்து பண்றோமோ அப்போ நம்ம வந்து ஆனந்தமான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியும். சொல்றோம் இல்லையா, பிறந்தது எதுக்குன்னா சந்தோஷமாக வாழ்றதுக்காக தான் இங்க வந்திருக்கிறோம் அப்படின்னு நம்ம நிறைய சொல்லியிருக்கிறோம். எப்போ நம்ம சந்தோஷமா வாழ்றது அப்படின்னா நம்ம ஆன்மாக்கு விரும்புற வேலைகளை நம்ம வந்து செஞ்சுட்டு இருக்கிறோம் அப்படின்றப்போ நமக்கு அந்த சந்தோஷம் வருது. சோ இந்த மாதிரி ஞானங்களை எல்லாம் நம்ம வளர்த்துக்கிட்டோம்னா அது தன்னால நம்மை தேடி வரும். அப்போ நம்ம வந்து PURPOSE OF LIFEல நம்ம வாழ்றோம் அப்படிங்கிறப்போ நம்ம சந்தோஷமா வாழ்வோம். இதுக்கு இன்னும் வந்து ஈஸியா நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக வாகனங்கள் மூலமா கூட நமக்கு அறிவுறுத்தல்கள் வந்து சொல்றாங்க, அறிகுறிகளா சொல்றாங்க. இப்போ கார் சம்பந்தமான அனுபவங்கள் நமக்கு ஏற்பட்டாலோ அல்லது நமக்கு கனவுகள்ல அந்த மாதிரி வந்து தோன்றினாலோ அது எதை உணர்த்துது அப்படின்னா குடும்ப, அதாவது பௌதிக மற்றும் ஆன்மீக குடும்பம் சார்ந்த கடமைகளை வந்து நம்ம கவனிக்கணும், அதுல ஏதோ சம்திங் இருக்கு, சோ அதை நீங்க கவனம் செலுத்துங்க அப்படின்னு சொல்றதா இங்க வந்து சொல்லப்படுது. சோ கார் அது வந்து ஏன்னா நம்ம குடும்பமா தானே அதுக்குள்ள வந்து பயணப்படுவோம். ஒரு 5 பேர் ஃபேமிலியா தானே அந்த கார்ல போவோம். ஸோ நம்ம குடும்பம், நம்ம உறவினர்கள் அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் நம்ம வந்து ஒன்னா போயிருப்போம். ஸோ நம்ம குடும்ப கடமைகளை வந்து நம்ம கவனிக்க வேண்டியதுல நம்ம கவனத்தை செலுத்தணும் அப்படிங்கறத அது வந்து அறிவுறுத்துது. அதே இது வந்து ஒரு பேருந்து, ரயில், அது வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் அந்த மாதிரி இருக்கிறப்போ நாம வந்து என்ன, அது வந்து அடிக்கடி நம்மளுடைய அனுபவங்கள்லயோ இல்ல கனவுகள்லயோ ஏற்படுது, தெரியுது அப்படின்னா நம்ம வந்து சமூகம் சார்ந்த ஏதோ ஒரு கடமையில நம்ம தவறி இருக்கிறோம், அதுக்கு நாம செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும் அப்படின்னு நமக்கு அறிவுறுத்துது. ஏன்னா நம்ம தான் சொல்றோமே, லைஃப் பர்பஸே எனக்கு தெரியல, PURPOSE OF LIFE என்ன, PURPOSE OF LIFE என்னன்னு தேடுறோம்ல, அதுக்கு அது நமக்கு ஹெல்ப் பண்ணுது. இதே இது இப்போ விமான போக்குவரத்து, அதாவது ராக்கெட்டு, இந்த மாதிரி இதெல்லாம் நமக்கு வந்து கனவுலையோ இல்ல அனுபவங்களாகவோ வருது அப்படின்னா நாம இந்த ஆன்ம கடமைகள்ல வந்து நம்ம சரியா ஏதோ பண்ணல, அதுல நம்ம வந்து கவனம் செலுத்தணும், இன்னும் கொஞ்சம் அதிக கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத குறிக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சோ இந்த மேல குறிப்பிட்ட இந்த 3 கடமைகளை ஒட்டித்தான் நம்மளுடைய வாழ்க்கையின் நோக்கம் அப்படிங்கிறதே இருக்கு. அதுக்காக தான் நம்ம வந்து இந்த பூமியில பிறவி எடுத்துட்டு வந்திருக்கிறோம். சோ நம்ம வந்து எங்கெங்கயோ போய் தேட வேண்டாம், நமக்குள்ளேயே ஒரு பவரோட தான் வந்திருக்கிறோம். இது நம்மளால இதை தான் பண்ண முடியும், மீனால நீந்த தான் முடியும், பறவையால பறக்க தான் முடியும். நம்மளால ஒண்ணு சந்தோஷமா ஒண்ணு பண்ண முடியுது அப்படின்னா அதை நம்ம எப்ப பண்றோமோ அதுதான் நம்மளுடைய லைஃப் பர்பஸ். அதை தெரிஞ்சுக்கிற இந்த 3 கடமைகளை வந்து நம்ம கரெக்டா பண்ணினோம் அப்படின்னா அது ஈஸியா நமக்கு வந்து கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஜிகே சார் இந்த நாலேஜ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ எல்லா மாஸ்டர்ஸ்க்கும் நன்றி. இது என்னோட.